ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று இதை முழுமையாக கேட்டுவிட்டு என் நிறைந்த ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள். நீ மனதில் நினைத்திருந்த காரியங்களும் நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த காரியங்களும் நிச்சயம் கைகூடிவிடும். இப்பொழுது நீ அமைதியாக உட்கார். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடி கவனமுடன் கேள். உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். நீ நிறைவு காணும் வரை நான் உன்னை கவனித்து கொள்வேன். உன் சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கிவிடு. ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே உனக்கு நடக்கிறதென்று நினைக்காதே. நீ கடந்த பல ஆண்டுகளில் மோசமான பல கட்டத்தை கடந்து வந்துள்ளாய். அதனால்தான் அப்படியாக உணர்கிறாய். ஆனால் நிலைமை இப்போது மெதுவாக மாறிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கிவிட்டது. எனவே நேர்மறையாக நினைத்து பழகு. எல்லா விஷயத்திற்கும் உணர்ச்சி வசப்படாதே. உனக்கொன்று பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் போது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை எல்லோரும் வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனைகள் வரும்போது என்று எல்லா நேரத்திலும் மௌனம் ஒன்றே சிறந்தது. எல்லாவற்றையும் மௌனமாகவே கடந்து வா. எல்லா சூழ்நிலைகளிலும் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டே இருப்பதால் நடக்கப் போவது எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து வர பழகிக்கொள். அதிலும் மௌனமாக சிரித்து கொண்டே நகர்ந்து வர கற்றுக்கொள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மௌனம் பல பிரச்சனைகளை வரவிடாமல் செய்யும். நானும் உன் வாழ்வில் இதைதான் கடைபிடித்து கொண்டிருக்கின்றேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் என் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால்தான் இப்பொழுது நான் மௌனமாக புன்னகைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆம் பிள்ளையே, இன்று இதை நீ முழுமையாக கேட்பாயானால் உன் வாழ்வில் சில மாற்றங்கள் நடக்கும். நீ இழந்து விடுவோமோ என்று பயப்பட்டதையும், நீ இழந்து விட்டோமோ என்று தவித்ததையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீண்ட காலமாக நீ காத்திருந்த ஒன்று உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்வில் நல் மாற்றங்களும் மங்கள் நிகழ்வுகளும் நடக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.